நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால்.
வணக்கம் ஸ்ரீமதி.
வணக்கம் அண்ணா.
செகண்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்களா, எப்படி உணர்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அமுதம் மருதங்கம்
இளமை இதோ இதோ.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு.
உருகுதே மருகுதே.
சில்லென்ற தீப்பொறி ஒன்று.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் நிற்கிற இடம் வந்து தற்போது பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நிற்கிறேன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்றைய காணொலியிலும் கூட சொல்லியிருப்பேன். காணொலி பார்க்காத ஆளுக்காண்டி நான் திருப்பியும் சொல்கிறேன். இன்றைய தினம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு சரிகமப பாடல் போட்டியில் வந்து பங்கு பற்றின சின்னஞ்சிறிய கலைஞர்கள் வந்து இன்றைய தினம் வருகை தருகின்றார்கள். இவர்கள் ஏன் வருகை தருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மாதம், அதாவது வந்து ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி நாளைய தினம் வந்து யாழ்ப்பாணம் அரியாலை சனசமூக நிலையத்தில் கரி என்ஜினியரிங் நிறுவனத்தால் மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து ஒரு இசை நிகழ்வு வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இசை நிகழ்வுக்கு சிறப்பிக்கிறதுக்காண்டி இன்றைய தினம் சின்னஞ்சிறிய பாடகர்களான divines, ஸ்ரீமதி, ஹேமமித்ரா, டியானயன் மற்றது புவனேஷ் இப்படி பலதரப்பட்ட பாடக பாடகிகள் வருகின்றார்கள். அதோட வந்து அர்ச்சனாவும் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக இன்றைய தினம் வருகை வருகை தர இருக்கின்றார். இந்த வருகையில் வந்து எவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெற இருக்கின்றது என்பதை காணொலி வடிவில் உங்களுக்கு காட்டுவதற்காக இங்கே வந்து நிற்கின்றோம். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. அதோட வந்து இந்த இசை நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட காணொலிகள் part one, part two, part த்ரீன்னு சொல்லி பலதரப்பட்ட காணொலிகள் எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ காணொலிக்குள்ளே போய் என்னென்ன நடக்கிறன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட் வந்துட்டு பாருங்க.
எல்லாருக்கும் வந்து பொக்கே கொடுத்து வரவேற்கிறேன்.
எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து வரவேற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லாரும் வரவேற்கிறோம்.
வழியில வாங்க, வழியில வாங்க தம்பி, அப்படியே பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அண்ணா, பின்னுக்கு வாங்க அண்ணா, முன்னாடி வாங்க.
இங்கே வந்துட்டு வாங்க, எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கு உள்ளுக்கெல்லாம் வந்துட்டு அர்ச்சனா எல்லாம் இன்னும் வர இல்லை. எல்லாம் வந்த அப்புறம் தான் தொடர்ச்சியாக வந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அப்படியே வாங்க அண்ணா, அடுத்து அப்படியே பின்னுக்கு வாங்க.
பொக்கே கொடுத்து வரவேற்கணும் பாருங்க.
வணக்கம் divines, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ என்ன செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்க, என்னென்ன மாதிரியான பாட்டுகள் இந்த முறை படிக்க போறீங்க?
இன்னும் சொல்லலை, அவங்க சொன்னாதான் நான் பாட முடியும்.
சரி, உங்களோட வாய்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி புவனேஷ்,
பேசுறா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஆ சோமா.
நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
ஆ என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
சூப்பர்.
மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் கொட்டி அழியாதோ, அனுதம் மருதங்கம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், முல்லை இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி என் உசுரோ, கண்ணாளா என்னாளா.
ஆனா கிட்ட போங்க, கிட்ட வாங்க, பின்னே தள்ளி வாங்க எல்லாரும். பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அப்படியே.
பெண்ணாளா. இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
நன்றி அம்மா. தங்கச்சி, உங்களோட பேரை சொல்லுங்க, எங்கிருந்து வாரீங்க?
அனைவருக்கும் வணக்கம் யாழ்ப்பாணம் மக்களே. நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹெவிட்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோட மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உங்களுக்காக இந்த ஒரு பாடல்.
முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சொதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போகும் நல்ல ராசா சொல்லு நீசா ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே. நன்றி.
நன்றி அம்மா. உங்களோட பேரை சொல்லுங்க. ஒரு பல்லவியில ஒரு சில வரியை படிச்சுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகதி. திருப்பி இந்த ஸ்ரீலங்காக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் அஞ்சு நடக்கும் போது எல்லாரும் மறக்காம வந்துருங்க. ப்ரோக்ராம்க்கு வெயிட் பண்றேன். சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குளு குளு குளுவென சிலு சிலு சிலுவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா?
அண்ணா அண்ணா
காதலன் என்று விறு விறு விறுவென
ஒன் மினிட் ஒன் மினிட்.
உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன் உயிரென்னை.
இதோ.
அண்ணா அண்ணா ஒரு ஆள் இவர மாட்டேன்.
தம்பி, ஒரு ஒரு பாடல் வரிகள், ஒரு சில வரிகள் படிச்சு காட்டுங்க. போன முறை வந்து படிக்க
எனக்கு யாழ்ப்பாணம் வந்தது ரொம்பவே ஹாப்பி. ஸோ நான் வந்து ஈவெண்ட்டுக்காக ரொம்பவே ஈகராக இருக்கேன் உங்கள் எல்லாரையும் பார்க்க.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா.
இதை ஓப்பன் பண்ணுங்கம்மா. வணக்கம் ஸ்ரீமதி.
வணக்கம் அண்ணா.
செகண்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்களா, எப்படி உணர்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து அது ஃப்ளாப் ஆனதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட வந்தோம் யாழ்ப்பாண மக்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு. இந்த தடவை வந்து கண்டிப்பாக எந்த இதுவும் நடக்காது. இந்த தடவை எல்லாரும் ஜாலியாக ஃபன் பண்ணலாம். எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
உங்களோட குரல்ல ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. அங்கம் உருகுதா தங்கம் கருகுதா வைக்க முடியாதா முத்தம் தொடருதா சொக்கித்தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா.
புவனேஷ்
அந்தல அவன் அர்த்த பார்த்து சவுக்கு சவுக்கு வத்தல, அவனுக்கு சொல்ல வார்த்தை கூட பத்தல.
இதுதாம்மா இதுதாம்மா.
அட இப்போ இப்போ எனக்கு வேணும் வந்தல, அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில.
நீங்க ஒரு பாட்டு படிங்க. ஹலோ, பாட்டு படிங்க.
அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேச பேச விடையுது இரவு. ஏழு கடல் தாண்டித்தா ஏழு மழை தாண்டித்தா என் கருத்து மச்சான் கிட்ட ஓட வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கற காட்சியா மனசு மாற கூட்டி போகிற.
அண்ணா எடுங்களேன். தானே. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ பலாலி விமான நிலையத்தில் இருக்கிறோம். So Hari engineers and Hari group of கம்பெனியால், ஹரி ஏர் ட்ராவல்ஸால் நாங்கள் வந்து இன்னிசை கானங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திரும்ப செய்கிறோம். லா போன மாதத்தில் ஒரு சின்ன வெதர் ஃபோக்கஸ் இஷ்யூவால் திருப்பி நாங்கள் வந்து ஒரு மாதத்தில் திருப்பி செய்கிறோம். எல்லாருமே வராங்க. சதீஷ் பேண்ட் வந்து ஆல்ரெடி நம்மளோட வந்து இணைஞ்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட சேர்ந்து லிட்டில் சாம்ப் சீசன் ஃபைவ்ல நம்மளோட திவினேஷ், ஹேமித்ரா, மகத்தி, ஹஷினி, புவனேஷ், அபினேஷ் மற்றும் ஸ்ரீமதி அவங்கெல்லாம் இணைஞ்சு இன்னைக்கு வந்து இறங்குறாங்க எல்லாரும் பேரண்ட்ஸோட. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி நாங்கள் வந்து இந்த ஒரு சரிகமப ஷோ நம்ம பண்ணுறது. ஸோ அதனால் வந்து உங்களோட டிக்கெட்டுகளை வந்து மறக்காமல் டிக்கெட்ஸை வந்து நீங்கள் வந்து நம்மளோட ஆஃபீஸில் ஹரி ஏர் ட்ராவல்ஸில் வந்து வாங்கிக்கொள்ளலாம், இல்லாட்டி புக் my ஷோவில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்மளோட இணைஞ்சிருக்க அனைத்து ஸ்பான்சர்ஸுக்கு வந்து ரொம்ப thank you. And TikTokers, YouTubers எல்லாருக்குமே ரொம்ப thanks இவ்வளோ சப்போர்ட்டுக்கும். அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து கட்டாயமாக எங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு லாபகரமான ஈவெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஈவெண்ட்டை ரீபேக் பண்ணுறது. ஸோ மிக்க நன்றி.